Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, புது வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் அமாவாசை இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அமாவாசைனாலே ரொம்ப முக்கியமான ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை தான், முருங்கைக்கீரை தான். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வேர்க்கடலை போட்டு நம்ம கீரை செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ I think இந்த லெவலே போதும். இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கடுத்து பேனில் வந்து ஆயில் சேர்த்துடலாம். ஸோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். அதுக்கடுத்து ஆனியன் சாப் பண்ணதை ஆட் பண்ணிடலாம். இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை அண்ட் காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு. ஏன் ரெண்டே ரெண்டு அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வேர்க்கடலை அரைக்கும் போதே அதுலேயும் காஞ்ச மிளகா போட்டு அரைச்சோன்னா இன்னமும் டேஸ்டியாக இருக்கும் கீரை பொரியல். ஸோ இப்போ கீரையை நல்லா ஃபைன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆனியன் எல்லாம் நல்லா ப்ரௌனிஷ் ஆன உடனே நம்ம கீரையை ஆட் பண்ணிடலாம். ஸோ கீரை எதுக்கு வாஷ் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. Because நிறைய டஸ்ட்டு வந்து அதில் வந்து இருக்கும். ஸோ அதனால் பூச்சிகளும் இருக்கும், அந்த ஸ்பைடர்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக. அதனால் நம்ம வாஷ் பண்ணி போடுறது ரொம்ப நல்லது. இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடியில் தீயாத மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஸோ இதுக்கு அடுத்து தேவைக்கேற்ற சால்ட்டு தான் போட போகிறேன், கல்லுப்பு போட மாட்டேன். ஸோ சால்ட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள், இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ புது வீட்டில் வந்து புது கடாய், புது ஸ்டவ் எல்லாமே புதுசு புதுசாக அமாவாசைக்கு வந்து புதுசு புதுசாகவே எல்லாத்தையும் யூஸ் பண்ணி செஞ்சிட்ருக்கோம். So and more than that forty eight டேஸ்க்கு நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நிறைய தண்ணி தேவையில்லை, ஒரே ஒரு கிளாஸ் போட்டாலே போதும். அதுலேயே வந்து கீரை நல்லா வெந்து வந்துடும். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்களா அந்த வேர்க்கடலை, அதை வந்து ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஜாருக்கு போட்டேன். அதோடு பூண்டு, காஞ்ச மிளகா இதை போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இதையும் வந்து நல்லா குக் ஆன உடனே மீன் தண்ணி மொத்தமே வத்துட்டு இருக்கணும். ஸோ அப்போது வந்து இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். மொத்த தண்ணியும் ட்ரை ஆகிருக்கணும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்ச இந்த வேர்க்கடலை ஆட் பண்ணிடலாம். ஸோ நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வேர்க்கடலையிலே வந்து காஞ்ச மிளகா போட்டு நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்பைஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செய்யாதவங்கன்னா இந்த மெத்தடை ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
ஸோ நம்மளுக்கு வந்து முருங்கைக்கீரையில் நிறைய அயன் சத்து இருக்குது. நீங்கள் கீரை பொரியல் தான் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்றது ஒன்றுமே இல்லை. பசங்கள்லாம் இது விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் பருப்பு சாம்பார் எல்லாம் பண்ணும்போது லைக் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் போட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பொரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய். ஸோ பூசணிக்காவை வந்து இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் சீவிட்டு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாகவே நான் வந்து பூசணிக்காவை வந்து தோல் எடுக்க மாட்டேன், அப்படியே செய்வேன், சூப்பராக இருக்கும். பட் இது கொஞ்சம் முத்தின மாதிரி இருந்தது, தோல் வந்து ரொம்பவே ஹார்டாக இருந்தது. சரி, அத்தை மாமாலாம் சாப்பிடணும், அவங்களுக்கு ஹார்டாக இருந்தால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் மொத்த தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த பூசணிக்காவே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஒரு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு வந்து தோட்டத்துது அப்படின்னு கொடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட கொடுத்தே ஒன் வீக்குக்கு மேலே ஆச்சு. அதை அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி அமாவாசைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அமாவாசைனாலே பொதுவாகவே பூசணிக்காய் அண்ட் முருங்கைக்கீரை இதெல்லாம் தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ அதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம ஆனியனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு எப்போவும் பழைய கத்தி நல்லா ப்ராக்டிஸாக இருந்தது கட் பண்ணுறதுக்கெல்லாம். இது புது கத்திங்களா, அதனால் எனக்கு இதில் வந்து அவ்வளோ வாட்டப்படலை. கொஞ்சம் வாட்டை வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஸ்லோவாக தான் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. பூசணிக்காய்க்கு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார் பவுடர் அது இது போடுறத விட பச்சை மிளகா வந்து நம்ம போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது குட்டி குட்டியாக கட் பண்ணுறத விட இந்த மாதிரி ஸ்லைஸியாக நீட்டாக கட் பண்ணோன்னா பூசணிக்காய் பொரியலுக்கு வந்து ஈஸியாக வந்து மிளகாவை எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ ஒரு பவுல் ஃபுல்லாகவே பூசணிக்காய் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு டு ஆறு பச்சை மிளகாய் இருந்தாலே போதும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா பீன்ஸ் அண்ட் கத்திரிக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பூண்டு வந்து கொஞ்சம் உரிச்சிக்கலாம் பூசணிக்காய்க்கு. தோலோட போட்டால் நல்லா இருக்காது. அதே மாதிரி வேர்க்கடலை அரைக்கும் போது தோலோடு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். பட் இந்த மாதிரி இதுக்கு தோலோட போட்டோன்னா சாப்பிடும் போது தோல் வாயில் கிடச்சிச்சின்னா ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் தோல் எடுத்துட்டு நம்ம போட்டுடலாம்.
ஸோ பூண்டு எல்லாமே ஆல்ரெடி அத்தை உரித்து வச்சுடுவாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிஸியில் வந்து இருந்த பூண்டெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஒரு பேனில் வந்து தேவைக்கேற்ற ஆயிலை வந்து சேர்த்து வச்சுருக்கேன், ஊற்றி வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் அதே தாங்க, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அதை ஆட் பண்ணி விட்டுடலாம். கடுகு வந்து நல்லா பொரிச்ச உடனே கட் பண்ணி வச்ச ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் பொரியல் ரொம்ப சிம்பிள் தான் நம்ம செய்கிறது. இதுலேயே வெல்லம் போட்டு செஞ்சோன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். பட் இன்னொரு டைம் நான் அந்த வெல்லம் போட்டு செய்கிறது எப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கடுகு வந்து நல்லா பொரிச்சியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆனியனை சேர்த்துடலாம். ஆனியன், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஆக்சுவலி வந்து குக்கிங் வந்து ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி போல் எனக்கு வந்து ஒரு பேட் நியூஸ் வந்தது. சஷாங்கோட ஃப்ரெண்ட் சரண் அப்படின்ற தம்பி வந்து இப்போதைக்கு நம்ம கூட இல்லை, மார்னிங் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு மெசேஜ் வந்தது. ஸோ அங்கேயும் போகணும் அப்படின்னு அத்தை பூஜை பண்ணிவிட்டு நீ போகணுமா, போயிட்டு வந்து பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சமையல் கடகடன்னு பண்ணிகிட்ருக்கேன், அங்கேயும் போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா சாம்பார் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாம்பாருக்கு தாளித்து எடுத்து கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு வச்சேன் இல்லைங்களா, அப்படியே சரி சாம்பாருக்கு தனியாக ஏன் வைக்கிறதுன்ட்டு அந்த ஆனியன் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, கருவேப்பிலெல்லாம் அதையே தாளிச்சிட்டு சாம்பாரில் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ வந்து பூசணிக்காய்க்கு நம்ம ஆயில் சேர்த்து ஆஸ் யூஷுவல் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வழியாக சாம்பார் ரெடி. நெக்ஸ்ட்டு அகெயின் கடாய் வச்சு ஆயில் ஊற்றியாச்சு.
ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போது கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஆனியனை சேர்த்துடலாம். சாப் பண்ணி வச்ச ஆனியன், பச்சை மிளகாய். என்னென்ன பச்சை மிளகாய் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா மேலே வெடிக்கும். இல்லைன்னா ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். இடித்து வச்ச பூண்டு ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பூசணிக்காவை ஆட் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்ச பூசணிக்காய். என்னதான் நம்ம தோலெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சாலும் குட்டி குட்டி மண்ணுங்க இருக்கும். ஸோ அதனால் க்ளீனாக வாஷ் பண்ணி போட்டோன்னா நல்லது. நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். சால்ட் தேவைக்கேற்ற. ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பண்ண முடியாது, ஏன்னா பூஜை பண்ணுறதுக்காக. அதனால் கொத்து மதிப்பாக போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இதை ஒரு கண்ணாடி லிட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குக் ஆகட்டும். ஸோ ஆக்சுவலி மூடி வச்சோன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம மூடி வச்சிடலாம். அந்த தண்ணி மொத்தம் சுண்டுற வரைக்கும் நம்ம குக் பண்ண விட்டுறலாம். ஸோ மொத்த தண்ணியும் சுண்டிச்சு. இப்போ வந்து சேம் கீரைக்கு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதே வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டு நம்ம இதுக்கு சேர்த்து விட்டுடலாம். ஸோ நான் வெல்லம் போட்டு செய்கிற மெத்தடை வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். அதுக்கு வந்து இந்த மாதிரி வேர்க்கடலெல்லாம் போட தேவையில்லை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து வெல்லம் போட்டு எப்படி பூசணிக்காய் செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுவுமே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல், நல்லாவும் இருக்கும், காரசாரமாக. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ஆக்சுவலி ஊற்றின தண்ணி மொத்தமே ட்ரை ஆயிடுச்சு. இது மாதிரி ஃபுல் ட்ரை ஆனப்போ தான் நம்ம இது போடணும். நம்ம தண்ணி இருக்கும்போதே இந்த வேர்க்கடலை போட்டோன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் இருக்கணும்னா நம்ம ஃபுல் தண்ணி ட்ரை ஆன உடனே போட்டுக்கலாம். சூப்பரான பூசணிக்காய் பொரியல் ரெடி. அடுத்தது வந்து ரசம். ரசம் தாளித்து வச்சுட்டு ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜா ரூமில் வந்து அழகாக பூஜை சாமானெல்லாம் கழுவி பூஜைக்கு பூவெல்லாம் போட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ரசம் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். சாம்பார், ரெண்டு பொரியல், ரைஸு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து வடை பாயசம் செய்யணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் என்ன ஒரு மெயின் ரீசன் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லைங்களா, சஷாங்கோட ஃப்ரெண்டு இன்றைக்கி வந்து நம்ம கூட இல்லை. அந்த ஒரே ரீசனுக்காக அங்கே போகணும் அப்படின்ட்டு கடகடன்னு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பூசணிக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், முருங் கத்திரிக்காய், பீன்ஸ் சாம்பார், ரசம். ஸோ வாழை இலை இல்லை, அதனால் தை இலை அப்படின்ற ஒரு இலையில தான் போட்டு பறிச்சிடலாம் அப்படின்னு தை இலை போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் போகணும் வாழை மரம்லாம் வைக்கிறதுக்கு. நிறைய பிளான்ஸ் இருக்குது கார்டன் பண்ணுறதுக்கு. ஸோ அத்தை ஒன் பை ஒன்னாக வச்சிட்டாங்க. மோஸ்ட்டாக நான் குக்கரில் தான் வந்து ரைஸ் வந்து குக் பண்ணுவேன். நார்மலாக வெட அந்த வடிக்கிற மாதிரி எனக்கு வராது. அதனால் மோஸ்ட்டாக வந்து குக்கர்லேயே நான் வச்சிடுவேன். அண்ட் மோரோவர் குக்கரில் வைக்கும் போது அத்தை மாமாக்கெல்லாம் ரொம்ப சாஃப்டாக வந்து அவங்களுக்கு நல்லா வெந்து வரும்.
ಕೆಳಗಿಟ್ಟು ಕೂಡ ಕಾಗೇನ್ ಕರೆಯೋಣ, ಕೆಳಗಿಟ್ಟು ಕೂಡ ಕಾಗೇನ್ ಕರೆಯೋಣ ಆತ.
ಹ್ಞೂ
ಮಾಮ ಅಷ್ಟು ಮೇಲೆ ಹತ್ತಕ್ಕಾಗಲ್ಲ, ಕೆಳಗೆ ಇಟ್ಟು ಕೂಡ ಕಾಗೇನ್ ಕರೆದ್ರೆ ಬರುತ್ತೆ.
ಹ್ಞೂ ಅದು ಕಲ್ಲು இருக்குதுல்ல, நம்ம இந்த கல், வெள்ளைக்கல், அது மேலே.
ஸோ நாங்கள் எப்போவும் மூணு இலை தான் போடுவோம். பெரிய ஃபெஸ்டிவல் லைக் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான அஞ்சு இலை போடுவோம். அமாவாசைக்கெல்லாம் மூணு இலை இருந்தாலே போதும். ஸோ சாம்பார் ஊற்றிடலாம். ஸோ இலையெல்லாம் போட்டாச்சு, இலைக்குள்ளே சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. மாமா வந்தால் கற்பூரம் ஏற்ற வேண்டியது தான். ஒரே ஒரு இது என்னென்னா, கற்பூரம் ஏற்றுற அந்த அந்த ஐட்டம் அண்ட் மணி இதெல்லாமே பழைய வீட்லேயே இருக்குது, எடுத்துகிட்டு வரல. ஸோ நாளைக்கு தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அதனால் இருக்கிற தட்டிலே வந்து கற்பூரத்தை ஏற்றியாச்சு. தீபம் கொலுசா, தீப கொலுசு அங்கேயே விட்டு வந்துட்டேன். தீப கொலுசு, மணி. ஸோ புது வீட்டில் முதல் முறையாக ஃபஸ்ட் அமாவாசை வந்து கும்பிட்டுட்ருக்கோம்.
கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. ஒரு சிம்ப்ளெக்ஸ் வீடு துடைக்கிறதுக்கும் டூப்ளெக்ஸ் வீடு எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி பண்ணுறதுக்கும் ரொம்ப ரிஸ்க்கு தான். ஸோ அந்த ரிஸ்க்கான டாஸ்க்கு ஃபஸ்ட் டைம் நான் எடுத்து பண்ணியிருக்கேன். ஸோ அத்தையும் ஹெல்ப் பண்ணாங்க. கீழே எல்லாமே கீழே போர்ஷன் ஃபுல்லாகவே அத்தை தொடச்சி விட்டாங்க பெருக்கி. நான் மேல் போர்ஷன் எல்லாமே நான் பார்த்துக்கினேன். ஸோ வீடு கொஞ்சம் இன்னுமே அரேஞ்ச் ஆகலை, கொஞ்சம் இப்படி அப்படியேன்னு இருக்கும். ஸோ புது சோஃபாஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கோம், இன்னும் நம்மளுக்கு எதுவுமே வரலை. ஸோ இருந்த பழைய சோஃபாவை வந்து போட்டிருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக ஒரு ஒருத்தராக மெயினாக வந்து இங்கே வந்து அமாவாசை பூஜைக்கு வந்து நம்ம எடுத்து கற்பூரத்தை காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாமா மட்டும் காமிச்சிட்டாங்க, நம்ம தொட்டு கும்பிடலாம் அவ்வளோதான், நம்ம ஆரத்தி வந்து காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். காக்காவுக்கு எடுத்துகிட்டு போய் வைக்கணும் இல்லைங்களா. ஸோ அதனால் இங்கே மாடிப்படி ஏறி அத்தை மாமாவும் போய் வைக்க முடியாது. அதனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே ஆலோ பிளாக்ஸ் எல்லாம் இருக்குது, அங்கேயே வச்சுட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பொதுவாகவே வந்து கோலமாவு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் போடக்கூடாது, கோலம் போடலாம் பட் கோலமாவு யூஸ் பண்ணக்கூடாது, சம்மன் மட்டும் தான் போடணுன்ட்டு. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்டார் போட்டு விட்ருக்காங்க அத்தை.
ಒಂದು ಕಾಣ್ತಾ ಇಲ್ಲ, ಒಂದನೇ ಕಾಣ್ತಾ ಇಲ್ಲ ಅಂದೆ.
ஸோ இன்னமும் நம்ம பந்தல் பிரிக்கலை. இந்த கம்மிங் தேர்டு வந்தால் ஒன் மந்த் ஆக போகுது. நிழலுக்கு இருக்கட்டும், நம்ம தான் வந்துட்டோமே வீட்டுக்கு அப்படின்ட்டு அதை பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன் நான். மற்ற எல்லா வீட்லேயும் பிரிச்சுட்டாங்க. ஸோ ஒரு வழியாக மாமாவுக்கு பசி தாங்கலை, ஒரு பொழுது இருக்காங்க இல்லைங்களா காலையிலேருந்து. ஸோ மாமா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நான் மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி அமாவாசை கும்பிட்றீங்க அப்படின்றது ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.